உலக நுகர்வோர் உரிமைகள் தினவிழா krishnagiriயில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் குடிமக்கள் நுகர்வோர் மன்றம் சார்பில் கொண்டாட்டம். ஆண்டுதோறும் மார்ச் 15ஆம் தேதி அனுசரிக்கப்படும் உலக நுகர்வோர் உரிமைகள் தினம் நுகர்வோர் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பை நிலைநிறுத்த வேண்டியதன் அவசியத்தை நினைவூட்டுகிறது. இந்த நாள் அனைத்து நுகர்வோரின் அடிப்படை உரிமைகளை மேம்படுத்துவதற்கும் அந்த உரிமைகள் மதிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவதை ஊக்குவிப்பதற்கும் ஒரு வாய்ப்பாகும். உலக நுகர்வோர் உரிமைகள் தினம் முதன் முதலில் 1983இல் அனுசரிக்கப்பட்டது. மார்ச் 15, 1962 அன்று அமெரிக்க காங்கிரஸில் ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடி ஆற்றிய உரையை நினைவு கூறும் வகையில் இந்த தேதி தேர்ந்தெடுக்கப்பட்டது. அங்கு அவர் நுகர்வோர் உரிமைகளை முறையாக அங்கீகரித்த முதல் உலக தலைவரானார். 2025ஆம் ஆண்டு உலக நுகர்வோர் உரிமைகள் தினத்திற்கான கருப்பொருள் நிலையான வாழ்க்கை முறைகளுக்கு ஒரு நியாயமான மாற்றம் என்பதாகும். நுகர்வோர் உரிமைகள் தினவிழா krishnagiri அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் குடிமக்கள் நுகர்வோர் மன்றம் சார்பாக நடைபெற்றது. நிகழ்வில் பள்ளியின் ஆசிரியை கவிதா முன்னிலை வகித்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் மகேந்திரன் தலைமை வகித்தார். நுகர்வோர் தின விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு நுகர்வோர் பற்றிய விழிப்புணர்வை விளக்கி உரையாற்றினார். பள்ளி மாணவிகள் மத்தியில் உரையாற்றிய சந்திரமோகன், எந்த ஒரு பொருள்கள் வாங்கினாலும் அதற்கு உரிய பற்றுச்சீட்டுகள் கேட்டு வாங்கும் பழக்கம் வர வேண்டும். பற்றுச்சீட்டுகள் தர மறுக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுக்க தயக்கம் காட்டக்கூடாது என கூறினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவிகளுக்கு நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு கையேடுகள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த உலக நுகர்வோர் உரிமைகள் தின விழாவில் சிறுபான்மை நுகர்வோர் சங்கத்தின் தலைவர் டேனியல் சக்கரவர்த்தி, நுகர்வோர் சங்க மாவட்ட தலைவர் முஃபாரக் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியாக உலக நுகர்வோர் உரிமைகள் தின விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவிகளுடன் கேக் வெட்டி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள்.
அப்போ நுகர்வோர் என்றால் என்ன? பிறக்கக்கூடிய குழந்தை முதல் இந்திய நாட்டின் ஜனாதிபதி நுகர்வோர். ஒரு பொருளை வாங்கும் போது கட்டாயமா வந்து பற்றுச்சீட்டு வாங்கி ஆகணும். அப்போ ஒரு ஊர்ல வந்து ஒரு கோவிந்தசாமி என்றவர் போய் என்ன பண்ணாரு, அவங்க ஒய்ஃப் வந்து கொஞ்சம் முடியல வெள்ளையாகி போச்சு. அந்த முடி கருப்பாகிறதுக்கு ஒரு ஆயில் வாங்கிட்டு வந்தாங்க. ஆயில் வந்து பூசினாரு, ஒரே நாள்ல முழுசும் சொட்டத்தலை ஆகி போச்சு. இருந்த 4 முடியும் வந்து போச்சு. கடைசி என்ன பண்றது, கன்சூமர் கோர்ட்டுக்கு போனாங்க. அந்த அம்மா ஜட்ஜி விசாரிச்சாரு, அந்த கடைக்காரனை அழைச்சாங்க. கூப்பிட்டு கேட்டா, பாருப்பா உன் கடையில வாங்கி மாதிரி ஆகி போச்சு, 25 லட்சம் நஷ்டம் கேட்கறாங்க இந்த கன்சூமர் கோர்ட்ல. என்ன சொல்றேன்னாக்கா அவன் சொல்றாரு, ஐயா நான் விளக்கெண்ணெய், தேங்காய், சீமெண்ணெய், கல்லெண்ணெய், பாமாயில் எந்த எண்ணெய் கொடுத்தாலும் எந்த பொருள் கொடுத்தாலும் நான் பற்றுச்சீட்டு தரேன். என் கடையில வாங்கினாங்களா? கோயம்புத்தூர்ல வாங்கியிருக்கலாம், ஈரோட்ல வாங்கியிருக்கலாம், கன்னியாகுமரியில வாங்கியிருக்கலாம், பர்கூர்ல வாங்கியிருக்கலாம், போச்சம்பள்ளியில வாங்கியிருக்கலாம், ஊத்தங்கரில் வாங்கியிருக்கலாம், krishnagiriயில் வாங்கியிருக்கலாம். என் கடையில வாங்கினாங்க என்பதற்கோசம் என்ன இருக்கு, பில் இருக்கா?
அப்படின்னு கேட்டோன்னா, இல்லை, பில்லு இல்லை. ஜட்ஜி என்ன பண்ணாரு? தூக்கி கட்டு விசாரிட்டு போனார். கோர்ட்டு நேரத்தை வீணடிக்கிறியா? அப்போ பில்லு வாங்கியிருந்தாக்கா நான் வாழைப்பழத்துக்கு பில்லு வாங்குவேன், வடை வாங்கினாக்கா பில்லு கேட்பேன். அப்போ பில்லு என்பது முக்கியமான ஒரு ஆயுதம் நம்மளுக்கு. ஆகவே இந்த நுகர்வோர் உரிமை தின விழாவில் உங்களெல்லாம் சந்திச்சது மிகப்பெரிய எனக்கு மகிழ்ச்சியா இருக்குது.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.